Hi students, welcome to Chennai IAS Academy. Today நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, தமிழ் அதுக்கப்புறம் UNIT-8 ரெண்டும் சேர்ந்த கலவையாக ஒரு பெண்கள் சம்பந்தமாக நம்ம ஸ்கூல் புக்கில் மென்ஷன் பண்ணப்பட்ட பெண்கள் சம்பந்தமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு தமிழ் அதுக்கப்புறம் UNIT-8 ரெண்டுமே இம்பார்ட்டன்டான சப்ஜெக்ட். தமிழை பொறுத்த வரைக்கும் 100 மார்க் வருது. அதுக்கப்புறம் UNIT-8 பொறுத்த வரைக்கும் டபுள் டிஜிட் கம்பல்சரி வருது. ஒரு 10க்கு மேலே ஒரு 12 கொஸ்டின்ஸாவது நம்ம எய்ம் பண்ணலாம். ஓகே, அப்போ இங்கே தமிழ்ல இருந்து லாஸ்ட் டைம் குரூப் 2 கேட்கும்போது என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அந்த பெண்கள் சம்பந்தமான கேள்வி பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை பற்றி கம்பல்சரி கொஸ்டின் இருந்தது. ரெண்டு கொஸ்டின் இருந்தது, அப்படியே சீக்வன்ஸாக இருந்தது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி அவங்களோட எம்எல்ஏ அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்த அது கொஸ்டின் இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி முத்துலட்சுமி ரெட்டி அவங்களுடைய பற்றி மட்டுமே ரெண்டு கேள்விகள் அதேக்கா இருந்தது. அப்போ பெண்களை மையப்படுத்தி ரெண்டு கேள்விகள் இது வந்தது. அப்போ அதே கொஸ்டின் அதே முத்துலட்சுமி ரெட்டி பற்றி திருப்பி கேட்க போறது கிடையாது. அப்ப என்ன செய்யலாம், அதே டாபிக்ல வேற பெண்களை பத்தி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்னைக்கு டாபிக்ல நம்ம 9th புக்கில், ஓகேங்களா, உங்களுடைய ஸ்கூல் புக் தமிழ்ல 9th புக்கில் மென்ஷன் பண்ணப்பட்ட, ஓகேங்களா, பெண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். பெண்மை உறுதி, பெண்மை பாதுகாப்பு, பெண்மை உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களை பத்தியும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பெண்களை பத்தி வந்து சின்னதா ஒரு பேராகிராஃப் சொல்லியிருப்பாங்க. இப்போ இங்க நம்ம அவங்களுடைய இமேஜை வச்சு நம்ம யார் யார் அப்படிங்கிறத ஒரு ஃபேஸ் பார்த்து நம்ம என்ன சொல்றது, அவங்களோட ஃபேஸா பார்க்க அந்த அவங்களோட இமேஜஸ் பார்க்கும்போது நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும், வேற எதுவுமே கிடையாது. புக்கில் மென்ஷன் பண்ணப்பட்ட ஃபேக்ட்டும் அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஃபேக்ட் நான் சொல்ல போறேன், கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மணிமேகலை. ஏன் சார் மணிமேகலை வச்சிருக்கோம்னா, அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இனிஷியலா தமிழகத்தில் இருக்க மட்டுமே பேசுறாங்க. தமிழகத்துல அந்த காலங்களில் தமிழகத்துல புத்த மதமும் சமண மதமும், ஓகே, இந்த பாயிண்ட் எல்லாம் அப்படியே படிச்சுக்கணும். புத்த மதமும் சமண மதமும் தோன்றியிருந்த கால தமிழகத்தில் வளர்ந்திருந்த காலங்கள்ல மிகவும் படித்த ஒரு பெண்மணியா திகழ்ந்ததுதான் யார், திகழ்ந்த ஒரு பெண்மணி தான் மணிமேகலை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மணிமேகலை கதைகள் தான் படிச்சிருப்போம். மிகவும் படித்த பெண்மணியா திகழ்ந்தவர் தான் இந்த மணிமேகலை சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? மணிமேகலை பத்தி அது தான் நமக்கு மணிமேகலை நூலை பத்தி தெரியும், அது தனியா நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள். இவங்க ரெண்டு பேரும் எந்த காலங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பக்தி இலக்கியம், பக்தி இயக்கம் தோன்றிய காலங்கள்ல இவர்கள் இரண்டு பேரும் மிகச்சிறந்த புலவர்களாக, பெண்பார் புலவர்களாக இருவரும் இருந்தாங்க. ஓகே, இவங்க வந்து காரைக்கால் அம்மையார், அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அவர்கள். ஓகே, நமக்கு ஆண்டாள் தெரியும். மொத்தம் இருக்கக்கூடிய நம்மளுடைய 12 ஆழ்வார், சாரி 63 நாயன்மார்கள்ல சிவனடியார்கள்ல இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சிவனை கும்பிடுறவர்கள். சாரி, ஓகேங்களா, இவங்க சிவனை கும்பிடுறவர்கள், இங்க வந்து இவங்க வந்து பெருமாளை கும்பிடுறவர்கள் காணப்படுகிறாங்க. ஓகேங்களா, காரைக்கால் அம்மையார், ஆண்டாள் அவர்கள். அடுத்து இதுல இருந்து வந்து முக்கியமான பெண்மணிகள் நிறைய பாயிண்ட்ஸ் பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகே, இது யார் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஹிஸ்டரியிலையும் படிச்சிருப்போம், UNIT-8லையும் படிச்சிருப்போம், அதே மாதிரி தமிழையும் படிச்சிருப்போம். யார் அப்படி பார்த்தீங்கன்னா சாவித்ரிபாய் பூலே.
சாவித்ரி பாய் பூலே. ஓகேங்களா? சாவித்ரி பாய் பூலே எங்க எதை சேர்ந்தவர் அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மிகப்பெரிய ஒரு சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட். ஆக்சுவலாக நம்ம வந்து யாருடைய பிறந்தநாளை வந்து டீச்சர்ஸ் டேவா கொண்டாடுறோம், யாருடைய பிறந்தநாள் டீச்சர்ஸ் டேவை கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்தநாள் வந்து டீச்சர்ஸ் டேவை கொண்டாடுறோம். ஆனால் நிறைய பேரோட கருத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக ஒரிஜினலாக நம்ம இந்த அம்மாவோட இவர்களுடைய பர்த்டே வந்து நம்ம டீச்சர்ஸ் டேவை கொண்டாடணும். ஆனால் நம்ம கொண்டாடல. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இவங்க தான் நாட்டுடைய ஃபர்ஸ்ட் பெண் ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பெண் ஆசிரியர். அடுத்து 1848ஆம் ஆண்டு, 1848ஆம் ஆண்டு பூனேவில் பெண்களுக்காகவே தனியாவே ஒரு உயர்நிலை பள்ளி வந்து உருவாக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வருஷம் முக்கியம். இதெல்லாம் புக்கில் அப்படியே மென்ஷன் பண்ணப்பட்ட பாயிண்ட் நான் சொல்றது. ஓகே, 1848ஆம் ஆண்டு பூனேவில் பெண்களுக்காகவே தனியாவே உயர்நிலை கல்வி கொடுப்பதற்காக ஒரு ஸ்கூல் வந்து ஓபன் பண்ணாங்க. ஆண்டு முக்கியம். யார் ஓபன் பண்ணா? சாவித்ரிபாய் பூலே. இவங்க தான் நாட்டின் முதல் பெண் ஆசிரியராக கருதப்படுகிறார். இதெல்லாம் புக்கில் மென்ஷன் பண்றேன். இதெல்லாம் வேற என்ன பாயிண்ட் இருக்குது அப்படின்னா, இவர்களும் இவருடைய ஹஸ்பண்ட், இவருடைய வீட்டுக்கு, அதாவது கணவரும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் சத்திய சோதக் சமாஜம். ஓகேங்களா? சத்திய, இது ஒரு ரிவிஷனா கூட எடுத்துக்கோங்க, பார்த்தோங்க. சத்திய சோதக் சமாஜம். ஓகேங்களா? இவர்களும் இவர் மனைவி இவருடைய கணவரும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட அமைப்பு சத்திய சோதக் சமாஜ். நிறைய ரிஃபார்ம், சோசியல் ரிஃபார்ம், பெண்களை வந்து படிக்க வைப்பதற்காக, தாழ்த்தப்பட்ட மக்களை படிக்க வைப்பதற்காக இந்த மாதிரி நிறைய சோசியல் ரிஃபார்ம் பண்றாங்க. அப்ப இவர்களுடைய கணவருடைய பெயர் ஜோதிராவ் பூலே. இவங்களுடைய இந்த அம்மா பேர் வந்து சாவித்திரி பாய் பூலே. அவங்களுடைய கணவன் பெயர் ஜோதிராவ் பூலே. அவங்க எழுதிய புக் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது குலாம் கிரி. அவங்க எழுதிய புத்தகத்தின் பெயர் குலாம் கிரி. ஓகேங்களா? அப்ப இந்த அம்மா பத்தி ஒரு 4-5 பாயிண்ட். நாட்டின் முதல் பெண் ஆசிரியர், 1848ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட, என்ன சொல்றது, ஒரு முதன் முதலாக உருவாக்கப்பட்ட பெண்களுக்கான கல்வி நிலையம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க தான் நாட்டிலேயே முதல் பெண் ஆசிரியர். இவங்க வந்து சத்திய சோதக் சமாஜ் என்ற அமைப்பு வந்து உருவாக்குறாங்க மகாராஷ்டிரா மாநிலம். இவங்க வந்து நிறைய சோசியல் ரிஃபார்ம் பண்ணனால மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல நிறைய இவங்களுக்காக சிலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டிக்கு இவங்களோட நேம், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இவங்களை கௌரவிக்கிறவங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? நமக்கு புக்ல மென்ஷன் பண்ண பாயிண்ட் இந்த 2 பாயிண்ட், பெண் ஆசிரியர், அப்புறம் 1848 சாவித்ரிபாய் பூலே. அடுத்து பார்த்த வரைக்கும் இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சவங்க யூசுப் மலாலா. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் நிறைய இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. யூசுப் மலாலா எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. ஓகே, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரீசெண்டாக நிறைய இடங்கள் ஸ்பீச்சா இருந்தாலும் சரி, என்ன அப்படின்னா ஆப்கானிஸ்தான் நாட்டிலையும் பாகிஸ்தான் நாட்டிலையும் தீவிரவாத செயல்கள் நிறைய ஈடுபட்டதுனால அந்த இரு நாடுகளையும் பெண்கள் படிப்பதற்கான அனுமதியை கொடுக்கும். அதுவும் ஆப்கானிஸ்தான்ல போய் பார்த்தீங்கன்னா யாருமே படிக்க கிடையாது. அதுவும் பெண்கள் சுத்தமா எஜுகேஷனே கொடுக்கப்படுறதே கிடையாது.
இவங்க வந்து எஜுகேஷனுக்காக நிறைய இடங்களை போராட்டம் பண்ணுவாங்க. அதனால என்ன செய்யணும், ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகள் இவங்களை வந்து கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுத்தாங்க. அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெண் கல்விக்காக நான் போராடணும் அப்படி இறங்கும் போது இவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா வெறும் 12 வயது தான். 12 வயசுல பெண் கல்விக்காக வந்து நம்ம நாடுகளில் இறங்கி வந்து போராட்டம் நடத்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவங்க நிறைய விஷயங்கள் பண்ணதுனால இவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு 2016ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. அந்த நோபல் பரிசு வாங்கும் போது அவங்களுக்கு வயசு வெறும் 17. உலகத்திலேயே அதாவது யங்கஸ்ட் ஏஜ்ல நோபல் பரிசு வாங்கிய நபர்னா யாரு தான்? மலாலா அவர்கள் தான். 17 ஏஜ்ல 2014ஆம் ஆண்டு, இதெல்லாம் புக்லேயே மென்ஷன், 2014ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற நபர். ஓகேங்களா? யூசுப் மலாலா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த நபர். 12 வயதில் பெண் கல்விக்காக போராட்டத்தில் இறங்கினார். ஓகே, நெக்ஸ்ட், இது நிறைய பேருக்கு நம்ம இந்த இமேஜ் படிச்சு பார்த்துருக்க மாட்டோம், நிறைய பேர் யாருன்னே கூட தெரிஞ்சிருக்காது. ஓகேங்களா? யார் அப்படி பார்த்துட்டீங்கன்னா ஆக்சுவலா இவங்களுடைய நேம் பார்த்தீங்கன்னா ஐடாஸ் சோஃபியா ஸ்கடர். யாரு? ஐடாஸ் சோஃபியா ஸ்கடர். அதாவது 1870ல பிறந்து 1870கள்ல இருந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உலக அளவிலே மருத்துவர்களை வந்து, அதாவது பெண்களை வந்து மருத்துவத்துறைகளை அனுமதிக்க போறது கிடையாது. எந்த துறைகளையும் தொடக்க காலகட்டத்தில் அனுமதிக்கிறதே கிடையாது. அதுவும் இந்தியாவில் பெண்களை வந்து மருத்துவத்துறையில அனுமதிக்கிறதே கிடையாது. ஆனா அந்த டைம்ல எங்கேயோ வெளிநாடுகளில் பிறந்து இந்தியாவுக்கு வந்து, ஓகே நல்லா விஷயம், வெளிநாடுகளில் பிறந்து இந்தியாவுக்கு வந்து, அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு பகுதிக்கு வந்து 1900 பகுதிகளில் இனிஷியலா வேலூர் மாவட்டத்தில், நல்லா வச்சுக்கோங்க, வேலூர் மாவட்டத்தில் இலவசமாக மருத்துவ சேவையை வழங்கிய நபர் தான் யாரு? இந்த ஐடா சோபியா ஸ்கடர். அங்க அந்த டைம்ல பெண்களை வந்து மருத்துவத்தை அனுமதிக்க மாட்டாங்க. ஆனா இவங்க வில்லிங்கா வந்து வேலூர் மாவட்டத்தை இலவசமாக மருத்துவ சேவையை வழங்கினார்கள். அவங்களுடைய பெயர் தான் இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் ஆயிட்டு இருக்குது, அதுதான் சிஎம்சி. ஓகேங்களா? வேலூர்ல தமிழ்நாட்டு யார் கேட்டாலும் தெரியும் சிஎம்சி ஹாஸ்பிட்டல். அதை நிறுவியவர் அவங்களுடைய பெயர் யார்? அவங்களுடைய பெயர் தான் இருக்கு ஐடா சோபியா ஸ்கடர். இலவசமா இனி தொடக்க காலங்களில் இலவசமாக மருத்துவம் பார்த்தார்கள். ஓகே, அந்த டைம்ல உங்களை பத்தி ஒரு ரெண்டே பாயிண்ட் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன, வேலூர் மாவட்டம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க, மேபி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து இவங்களை பத்தி சின்ன பாயிண்ட் தான். பண்டித ராமாபாய், இவங்களுடைய பெயர் யாரு? பண்டித ராமாபாய். ஓகே, இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இவங்க வந்து ஒரு மெட்ராஸ் மாகாணத்துல கனரா அப்படிங்கிற ஒரு ஜோன்ல பிறந்து, கர்நாடகா பகுதிகளில் மெட்ராஸ், அந்த டைம்ல மெட்ராஸ் மாகாணம் கர்நாடகா பகுதியில பிறந்து, ரொம்ப தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்து அதாவது என்ன சொல்றதுன்னா அதாவது ரொம்ப ரொம்ப சோசியல் ஈவில்ஸ் எல்லாம் தாண்டி கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு நிலைமைக்கு வந்தாங்க. ஓகேவா? நாட்டிலேயே முதல் பெண்மணியாக பண்டிட் அப்படிங்கிற பட்டத்தை வாங்கி, சமஸ்கிருத பட்டம் இது. ஓகேங்களா? பண்டிட் அப்படிங்கிற பட்டத்தை வாங்கியிருக்காங்க. அது இவங்க வேற என்ன பட்டம்லாம் வாங்கி, இவங்க வேற என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்தி இயக்கம் அப்படிங்கிறதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, முக்தி இயக்கம் அப்படிங்கிறதை ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் வேற என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இவங்களுடைய அமைப்பு ரீதியாக பார்க்கும்போது பிரம்ம சமாஜம். ஓகேங்களா? பிரம்ம சமாஜம், ராஜாராம் மோகன் ராய் தொடங்கப்பட்ட பிரம்ம சமாஜத்துல இவருடைய பார்ட்டிசிபேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஆரிய பெண்கள் சங்கம் முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஆரிய பெண்கள் சங்கம் என்ற அமைப்பை வந்து உருவாக்கினார். ஓகே, இது யாரு? பண்டித ராமாபாய் அவர்கள். ஓகே, இவங்களை பத்தி ஒரு 3 பாயிண்ட் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1882 இந்தியாவுக்கு வந்த ஒரு குழு பேர் தான் ஹண்டர் குழு. ஓகேங்களா? எதுக்காக ஹண்டர் குழு வரும் அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா கடைசியா பார்ப்போம். ஹண்டர் குழு எதுக்கு அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா பெண்களுடைய கல்விக்காக, அதாவது மொத்தமா இந்தியாவில் வந்தது கல்வியை மேம்படுத்துவதற்கு, இந்தியர்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் ஹண்டர் குழு, ஹண்டர் கமிஷன் 1882. அப்ப அந்த டைம்ல அந்த குழு வந்து இந்தியாவுக்கு வந்து ஆய்வு செய்யும் போது பண்டித ராமாபாய் அவர்கள் இந்த குழுவுக்கு முன்னாடி போயிட்டு நிறைய பிரசன்டேஷனும் பெண்களுக்கான கல்வியை அதிகப்படுத்தணும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து முன்மொழிஞ்சாங்க. அதை ஏற்றுக்கொண்டு ஹண்டர் குழுவும் பெண்களுடைய கல்விக்காக நிறைய விஷயங்களை முன்னெடுத்தாங்க. 1882 அமைக்கப்பட்ட ஹண்டர் குழு என்ன செய்ய, பெண்களுடைய கல்விக்காக, பெண்களுடைய தொடக்கம் வந்து ஸ்கூலுக்கே போகாம இருந்தாங்க. அதனால அவங்களோட தொடக்க நிலை கல்விக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் நிறைய திட்டங்களையும் கொண்டு வந்திருந்தாங்க அந்த டைம்ல பிரிட்டிஷ் ரூல் பண்ணும்போது. நெக்ஸ்ட் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், UNIT-9 நம்ம படிச்சிருப்போம், ஸ்கீம்ஸ்க்காக படிச்சிருப்போம். ஓகே சார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஒரு விடுதலை போராட்ட வீரராகவும் திராவிட இயக்க அரசியலில் ஒரு போராட்ட வீரராகவும் இருந்தாங்க. ஓகே, இவங்க என்ன அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் பிறந்த ஒரு நபராகவும் இசை வெள்ளாளர், ஓகே, இசை வெள்ளாளர் இனத்தை சேர்ந்தவர்களாகவும் 1952 ஓகேவா மிகப்பெரிய அளவுக்கு இசை வெள்ளாளர் மாநாடை வந்து எங்க நடத்துறாங்க? மயிலாடுதுறைகள். ஓகே, மயிலாடுதுறையில இசை வெள்ளாளர் மாநாடை வந்து நிகழ்த்துறாங்க. ஓகே, இது ராமாமிர்த அம்மையார். நெக்ஸ்ட் இவங்களை பத்தி வேற என்ன அப்படின்னா இவருடைய பெயர்ல தான் தமிழ்நாட்டில் வந்து திருமண உதவித்தொகை திட்டம் வந்து வழங்கப்படுகிறது. யாருடைய பெயர்ல? மூவலூர் ராமாமிர்த அம்மையாரோட பெயர்ல திருமண உதவித்தொகை திட்டம். 8 கிராம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். 8 கிராம் 50,000 ரூபாய் ரொக்கம். இப்பெல்லாம் அந்த ஸ்கீம் வந்து நிறைய இடங்கள் நடைமுறையே நிறைய அந்த ஃபுல் ஃபிளெஜ்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் திட்டம் நடைமுறைக்கு இருக்குது. 8 கிராமும் 50,000 ரூபாயும் கொண்ட திருமண உதவித்தொகை திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்துறாங்க? இவருடைய பெயர்ல 1989ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் மூவலூர் ராமாமிர்தம் அவர்களுடைய திட்டம். நெக்ஸ்ட் இவங்க என்ன சொல்றாங்கன்னா இவங்க தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்றாங்க.
தமிழகத்தின் ஆனி பெசன்ட். நமக்கு அன்னி பெசன்ட் யாருன்னு தெரியும், நம்ம ஐஎன்எம்ல படிச்சிருப்போம். யார் சொன்னது இந்த கூற்றை? யார் சொன்னது அப்படின்னா அண்ணா. அது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கூற்றை கூறியவர் அண்ணா, அது ஞாபகம் வச்சுக்கணும். மூவலூர் ராமாமிர்தம் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கூற்று இவரை அன்னி பெசன்ட் அப்படி சொன்னது யாரு அப்படின்னா அண்ணா. இவருடைய பெயரில் திருமண உதவி திட்டம் 1989ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. 1952ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவுக்கு இசை வெள்ளாளர் மாநாடை வந்து கூட்டுகிறார். ஓகேங்களா? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திராவிட இயக்கங்களையும் சுதந்திர போராட்ட வீரர்களையும், அதுல பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் கொண்டு வந்த தேவதாசி ஒழிப்பு முறையா இருக்கட்டும், கலப்பு திருமணமா இருக்கட்டும், ஏகப்பட்ட சட்டங்கள்ல வந்து இவங்களுக்கு வந்து உறுதுணையா இருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நமக்கு இப்போ குரூப் 2ல கேட்கப்பட்ட ஒரு பெண்மணி, அதுல வந்து நிறைய இடங்கள்ல கேள்வி கேட்டுக்கிறாங்க. முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தமிழகத்தை சேர்ந்த, சரி இந்தியாவிலே சேர்ந்த முதல் பெண் மருத்துவராக கருதப்படுகிறார். அதனாலதான் இவருடைய பிறந்தநாளை வந்து பெண் டாக்டர்ஸ் டே, அதாவது ஃபீமேல் பெண் மருத்துவர் தினமாக கூட கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? முத்துலட்சுமி ரெட்டி. வேற இவங்களுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுடைய ஃபர்ஸ்ட் MLC, அதாவது ஃபர்ஸ்ட் உமன் MLC, அதாவது ஃபர்ஸ்ட் பெண் சட்ட மேலவைக்கு போன முதல் பெண். ஓகே, சட்டமன்றத்துக்குள்ள நுழைந்தது இவங்க தான். இவங்க ஆனா சட்ட மேலவை, சட்ட மன்றம் கிடையாது, சட்ட கீழவை கிடையாது, சட்ட மேலவைக்கு நுழைந்தவங்க. அதுக்கப்புறம் இந்த தடவை கேட்கப்பட்ட கேள்வி, சென்னை மாநகராட்சியுடைய முதல் பெண் மேயரும் இவர்கள் தான். ஓகே, இப்போ இவருடைய பெயர்ல வேற என்ன ஸ்கீம்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வேற என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த தேவதாசி முறை சட்டம், அதுல கலப்பு திருமண சட்டம், இந்த மாதிரி நிறைய சட்டங்களுக்காக இவங்க வந்து போராடினாங்க. அதுக்கப்புறம் 1900 கலப்பு திருமண சட்டம், கலப்பு திருமண திட்டம், கலப்பு திருமண திட்டம் இவங்களோட பேர்ல அழைக்கப்படுகிறது. ஓகே, கலப்பு திருமண திட்டம் இவங்களோட பேர்ல. இவங்களோட பேர்ல மட்டுமே ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ஒன்னு மகப்பேறு நலத்திட்டம், அதுக்கப்புறம் இன்னொன்று கலப்பு திருமண திட்டம். இந்த ரெண்டு திட்டங்களும் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடைய பெயர்ல அழைக்கப்படக்கூடிய ஒரு திட்டங்கள். வேற இவங்க என்ன பண்றாங்கன்னா 1952ஆம் ஆண்டு அடையாறுல புற்றுநோய் மருத்துவமனை வந்து கட்டுறாங்க. பின்பு 1930ல அவ்வை இல்லம், அனாதைகளை கைவிடப்பட்டவர்களுக்காக ஒரு இல்லமாக அவ்வை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் வேற என்னன்னா இவங்க தான் பெண்கள் சங்கத்துடைய முதல் தலைவராகவும் செயல்படுகிறார். பெண்கள் சங்கத்துடைய முதல் தலைவராக செயல்படுகிறார். ஓகே, நெக்ஸ்ட் இவங்க வந்து நம்ம நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கோம், UNIT-8 படிச்சிருக்க மாட்டோம். தமிழ் புக்கில் மட்டும் மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரு நபர் இ த ராஜேஸ்வரி.
ஈத ராஜேஸ்வரி. ஒன்று ரெண்டே பாயிண்ட் தான். ஒன்று பாயிண்ட் என்னன்னா, இவங்க எழுதிய புக்கு முக்கியம். இவர்கள் எழுதிய நூல்கள் சூரியன் கமா பாகவனு புராணம், சூரியன் கமா பாகவனு புராணம் அப்படி ரெண்டு நூல்கள் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் தொல்காப்பியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைவல்யம், இந்த திருமந்திரம், இந்த மாதிரி புக்கில் இருக்கக்கூடிய அறிவியல் கருத்துக்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இலக்கியங்கள் இருக்கக்கூடிய அறிவியல் கருத்துக்களை நிறைய சொற்பொழிவாக இவங்க ஆற்றிருக்கிறாங்க. ஓகே, இவங்களை பத்தி ரெண்டே பாயிண்ட் தான். இந்த புக்ஸ் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் ஆகிய இருக்கக்கூடிய அறிவியல் கருத்துக்களை என்ன செய்யறாங்க, சொற்பொழிவாக ஆற்றலாம். ஓகேங்களா? அடுத்து இவங்களை பொறுத்த வரைக்கும் நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார் யார்? இந்த நீலாம்பிகை அம்மையார் அப்படின்னா மறைமலை அடிகளாருடைய பொண்ணு தான் நீலாம்பிகை அம்மையார். மறைமலை அடிகளாரும் நீலாம்பிகை அம்மையார் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தனித்தமிழ் இயக்கத்திற்காக நிறைய போராடுவாங்க. என்ன சார் தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னா வடச்சொல், அதாவது சமஸ்கிருத சொல் இல்லாத தனியாவே தமிழ் சொல்களை யூஸ் பண்ணுவதற்காக நிறைய இயக்கம், போராட்டம், நிறைய புத்தகம் எல்லாமே எழுதியிருப்பாங்க. இவங்க எழுதிய புத்தகம் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் வரிசை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மும்மணி வரலாறு அப்படின்னு சொல்லி, முப்பெண்மணி வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புக்ஸ் இருக்குது. இது வந்து தமிழுக்காகவே எழுதப்பட்டது. இவங்க என்ன சொல்றாங்க, தனித்தமிழ் இயக்க, தனி தமிழ் இயக்கம் இவங்க தொடங்கின இயக்கம் தனித்தமிழ் இயக்கம். இவங்க அப்பாவும் இவங்களும் சேர்ந்து. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் ஈவேரா அவருக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கினது யாரு தான்? நீலாம்பிகை அம்மையார் தான். நீலாம்பிகை அம்மையார் நிறைய பெண்மணிகளை சேர்ந்து பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம், ஆக்சுவலா அவருடைய பெயர் ஈவே ராமசாமி, அவர்களுக்கு பெரியார் என்ற பட்டத்தை ஒரு பெண்கள் மாநாட்டில் வச்சு கொடுத்திருப்பாங்க. யாரு? நீலாம்பிகை அம்மையார், மறைமலையடிகளோட பெண்ணு. அப்புறம் தனித்தமிழ் இயக்கத்துல ஒரு பார்ட்டிசிபேட்டா இருக்கிறாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் ரெண்டு பாயிண்டா நாகம்மை. ஓகேவா? இவங்க வந்து பெரியாருடைய முதல் மனைவியாக திகழ்ந்தவர். இவங்களுடைய பெயர்ல கல்வி உதவி தொகை திட்டம், ஓகேங்களா, இலவச கல்வி உதவி தொகை திட்டமும் வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கடைசியா காமராஜர் அவர்களை பெற்றெடுத்த தியாகத்தாய் சிவகாமி அம்மையார், இவர்களுடைய பெயர்லையும் தமிழ்நாட்டில திருமண மற்றும் கல்வி உதவி திட்டம் வழங்கப்படுகிறது. ஓகே, ரெண்டு பேர் பேர்ல, தியாகத்தாய் சிவகாமி அம்மையார் பெயர்லையும் நாகம்மா, ஓகேவா, பெரியாருடைய முதல் மனைவி சீக்கிரமா இறந்து போயிட்டு இருந்தாங்க, அவங்களுடைய பெயர்ல நினைவாக என்ன அப்படின்னா என்ன சொல்றது, திருமண சாரி கல்வி உதவித்தொகை மட்டும், இலவச கல்வி உதவித்தொகை மட்டும் அவங்களுடைய பெயர்லையும் இவங்க பெயர்ல திருமணம் மற்றும் கல்வி உதவி திட்டம் வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? டோட்டலா ஒரு 7-8 பெண்மணிகளை பத்தி புக்கில் மென்ஷன் பண்ண பாயிண்ட் எக்ஸ்ட்ரா 2-3 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துருந்தோம். ஜஸ்ட் ரிவிஷன் கிளாஸாக எடுத்துக்கோங்க. இது நீங்க புதுசாக படிக்கிறதால நோட்ஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.